السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله رب العالمين، والصلاة والسلام على سيدنا محمد وآله وصحبه أجمعين. عن أبي هريرة رضي الله تعالى عنه أن رسول الله صلى الله عليه وسلم قال: المرأة كالضلع إن أقمتها كسرتها وإن استمتعت بها استمتعت بها وفيها عوج. رواه البخاري. சர்வ புகழும் புகழ்ச்சியும் இவ்வுலகை படைத்து பரிபாலித்து கொண்டிருக்கக்கூடிய எல்லாம் வல்ல அல்லாஹ்விற்கே. அண்ணலம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு கணவன் மனைவிக்கு மத்தியில் எவ்வாறு பொருந்தி கொண்டு வாழ வேண்டும், சில சந்தர்ப்பங்களில் சில பிரச்சனைகள் ஏற்பட்டால் அதை எவ்வாறு நீங்கள் உங்களுக்கு மத்தியில் அதை பொருந்தி கொண்டு வாழ வேண்டும் என்கின்ற ஒரு அழகான ஒரு தகவலை அண்ணலம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இவ்வாறு சொல்வாங்க. அபூ ஹுரைரா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் அறிவிக்கக்கூடிய இந்த ஹதீஸ் புகாரி ஷரீஃபில் பதிவு செய்யப்பட்டிருக்கின்றது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இவ்வாறு சொல்வாங்க: அல் மர்அத்து, பெண் என்பவள், கல்லலஇ, வளைந்த விலா எலும்பை போன்றவள் ஆவாள். வளைந்த விலா எலும்பை கொண்டுதான் என்ன செய்யப்பட்டிருக்கா, படைக்கப்பட்டிருக்கா. அதனால வளைந்த விலா எலும்பை போன்றவள் ஆவாள். இன் அகம்தஹா, அவளை நீ நிமிர்த்த நாடினால், நினைத்தால், அந்த வளைந்த எலும்பை நிமிர்த்துவதற்கு நீ நினைத்தால், கசர்த்தஹா, அதனை நீ என்ன செய்வ, அவளை நீ ஒடித்து விடுவாய், அதனை ஒடித்து விடுவாய் என்பதாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லிவிட்டு, வைனிஸ்தம்தாய்த்த பிஹா, அதற்காக அப்படியே அவளை நீ அனுபவித்துக் கொண்டே இருந்தால், அப்படியே விட்டுவிட்டால், இஸ்தம்தாய்த்த பிஹா வஃபீஹா ஐவஜுன், அவளின் கோணல் அப்படியே இருக்க அனுபவிக்க வேண்டியதுதான் என நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. அந்த கோணலான எலும்பு இருக்குதுன்னா அப்படியே ரொம்பவும் முறித இது ஒன்று நாடுனால், அதாவது நிமிர்த்தணும் நாடுனா நீ ஒடித்து விடுவாய். அதற்காக வேண்டி அப்படியே விட்டு விட்டால் சில சந்தர்ப்பங்களில் என்ன செய்யப்படும், சில சோதனைகளை அனுபவித்து தான் ஆக வேண்டும். அதனால நடுநிலையாக பொருந்தி கொண்டு என்ன செய்யணும், சில சமயங்களில் அந்த மனிதன் வாழ வேண்டும் அப்படிங்கிறத அண்ணலம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கற்றுத் தந்திருக்கிறாங்க. பொதுவாக குடும்ப வாழ்வில் சில நேரங்களில் கணவன் மனைவிக்கு மத்தியில் சில சில பிரச்சனைகள் வருவதுண்டு. அப்போது விட்டு கொடுத்து போய்விட்டால் பிரச்சனைகள் சுமூகமாகிவிடும். குறிப்பாக ஆண்கள் மென்மையை கடைபிடிக்க வேண்டும் என்பதை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருங்க குறிப்பிட்டு காட்டுறாங்க. ஏன்னா கோணலான எலும்பிலிருந்தே பெண் படைக்கப்பட்டுள்ளாள் என்பதை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்லிட்டு கொஞ்சம் அப்படி இப்படி மாத்திரம் என்ன செய்வாங்க, இருப்பாங்க. அதனால நம்ம கொஞ்சம் மென்மை தன்மையோடு அதை எடுத்து சொல்லி வாழ்க்கையை சிறப்பானதாக ஆக்கி கொள்ள வேண்டும் அப்படிங்கிறத நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க உணர்த்தி காட்டுறாங்க. வரலாற்றில் ஒரு செய்தி, ஒருமுறை ஒரு தோழர் தனக்கும் தன்னுடைய மனைவிக்கும் மத்தியில ஏற்பட்ட பிரச்சனையை என்ன செய்யறாங்க, உமர் ரலியல்லாஹு தஆலா அவங்கள்ட்ட புகார் செய்வதற்காக வேண்டி அவங்களுடைய வீட்டுக்கு போறாங்க. அங்கு உமர் ரலியல்லாஹு தஆலாவுடைய மனைவி தம்முடைய கணவரான உமர் ரலியல்லாஹு தஆலா அவர்களை வேகமாக என்ன செய்யறாங்க, பேசுறாங்க, திட்டுறாங்க. அவங்க கணவன் மனைவிக்குள்ள அந்த ஒரு பிரச்சனை, மனைவி என்ன செய்யறாங்க, ரொம்ப சத்தம் போட்டு பேசுறாங்க. உமர் ரலியல்லாஹு தஆலா அவங்க அமைதியாகவே இருந்துகிட்டு இருந்தாங்களாம். இந்த நிலைமையை பார்த்து இங்கேயும் இப்படித்தானா அப்படின்னு சொல்லி வந்த தோழர் நினைத்து விட்டு என்ன செய்யறாங்க, திரும்பி சென்று விட்டார்கள். அதாவது நாம நம்முடைய மனைவியை பத்தி புகார் செய்ய வந்தோம், ஆனா உமர் ரலியல்லாஹு தஆலா அவங்கள என்ன செய்யறாங்க, தன்னுடைய மனைவி இவ்வாறு பேசுவதை கண்டு கொஞ்சம் அமைதியா இருக்கிறாங்க. இதை போன்று நாமும் நடந்து கொள்ளணும் அப்படிங்கிற அடிப்படையில அந்த தோழர் என்ன செய்யறாங்க, திரும்பி சென்று விடுகின்றார்கள் என்பதை நம்ம என்ன செய்யறோம், வரலாற்று குறிப்பில் நம்ம பார்க்குறோம். அன்பானவர்களே, ஒரு விஷயத்தை நம்ம பார்க்குறோம். ஒரு தம்பதிகள் திருமணமாகி 25 வருடங்கள் ஆகிவிட்டது. இதுவரை ஒரு நாள் கூட இருவருக்கு மத்தியில சண்டையே வந்தது கிடையாதான். அந்த கணவரிடத்துல இது எப்படி உங்களுக்கு மத்தியில இப்படி ஒரு பிரியம் என்று சிலர்கள் என்ன செஞ்சாங்க கேட்டாங்க. சண்டையே இல்லாம சந்தோஷமான முறையில நீங்க வாழ்ந்துகிட்டு இருக்கிறீங்களா, இதுக்கு காரணம் என்ன அப்படின்னு சொல்லி சொல்லக்கூடிய நேரத்துல தான் அந்த கணவர் சொன்னாராம், எங்களுக்கு திருமணமான காலத்தில் இருவரும் நாங்கள் என்ன செஞ்சோம், சுற்றுலா சென்றிருந்தோம்.
இதை பொதுவாகவே கல்யாணம் முடிச்சுட்டா என்ன செய்வாங்க, வெளியில் எங்கேயாவது போய் சுற்றுலா போவாங்க. அது ஒரு வழக்கமாக இருக்கக்கூடிய ஒரு யதார்த்தம். அந்த அடிப்படையில் நாங்கள் என்ன செஞ்சோம், திருமணமாகி சுற்றுலாவுக்கு என்ன செஞ்சிருந்தோம், சென்றிருந்தோம். அப்படி சென்றிருந்த ஒரு வேளையில், அந்த சென்றிருந்த வேளையில் என் மனைவி குதிரை சவாரி செய்வதற்காக வேண்டி கொஞ்சம் ஆசைப்பட்டேன். இந்த குதிரையில் ஏறணும், நான் சவாரி செய்யணும் அப்படின்னு ஆசைப்பட்டேன். அவளுடைய ஆசைக்கு இணங்க குதிரையில் நான் என்ன செஞ்சேன், என்னுடைய மனைவியை நான் ஏற்றினேன். சிறிது தூரம் சென்ற உடனே அந்த குதிரை என்ன செஞ்சு கொஞ்சம் எடக்கு முடக்கா கொஞ்சம் சேட்டை பண்ண ஆரம்பிச்சிருச்சு. இதனை கண்ட என்னுடைய மனைவி குதிரையை பார்த்து இவ்வாறு சொன்னா, இது முதல் தடவை அப்படின்னு சொல்லி முதல் சொல்லிட்டான். இரண்டாவது முறையும் அது என்ன செஞ்சு, அந்த குதிரை கொஞ்சம் எடக்கு மடக்கு பண்ண ஆரம்பிச்சிருச்சு. அப்பொழுதும் என்னுடைய மனைவி இது இரண்டாம் தடவை அப்படின்னு சொல்லி சொன்னான். மூன்றாவது முறையும் அவ்வாறு என்ன செஞ்சு எடக்கு மடக்கு பண்ண உடனே இது மூன்றாம் தடவை என கூறி துப்பாக்கி எடுத்து அந்த குதிரையை சுட்டு தள்ளிவிட்டாள். இதனை கண்ட நான் என்ன செஞ்சேன், ஆத்திரம் அடைந்து என்னுடைய மனைவியை நான் வந்து திட்டினேன். எதற்காக வேண்டி இந்த குதிரையை இவ்வாறெல்லாம் வந்து சுட்டு தள்ளின, இதற்காக குதிரையை சுட வேண்டும், அது கொஞ்சம் எடக்கு மடக்கு பண்ணுச்சுன்னா கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கிட முடியாதா அப்படிங்கிற மாதிரி வார்த்தைகளை நான் என்ன செஞ்சேன், கொஞ்சம் சத்தம் போட்டு கொஞ்சம் கண்டிச்சேன். உடனே என்னுடைய மனைவி என்னை பார்த்து இது முதல் தடவை அப்படின்னு சொல்லி சொன்னா. இது முதல் தடவை அப்படின்னு சொல்லி என்னை பார்த்து அப்படி சொன்னா. அன்றிலிருந்து அவள் எது செய்தாலும் நான் பதில் பேசுவது கிடையாது. இதுவரை இது இரண்டாம் தடவை என்று என்னை பார்த்து என்னுடைய மனைவி இதுவரையும் சொல்லவே இல்லை என்றாராம். ஆகவே இது ஒரு கருத்தாக சொல்லப்பட்டாலும் கூட பெண்கள் இப்படித்தான் இருப்பாங்க, ஆண்கள் தான் கொஞ்சம் அவர்களை அரவணைத்து செல்ல வேண்டும். அவளிடம் உள்ள ஒரு குணம் பிடிக்காவிட்டால் வேறு சில குணத்தை கொண்டு நாம் என்ன செய்யணும், அதை திருப்தி அடைந்து கொள்ள வேண்டும் அப்படிங்கிறத ஒரு பின்னால் வரக்கூடிய ஒரு ஹதீசுகள்லாம் நமக்கு உணர்த்தக்கூடியதாக இருக்கின்றது. அன்பானவர்களே, அது விஷயமா நம்ம நாளை பார்ப்போம். இதை கொண்டு நமக்கு நோக்கம் என்ன என்பதை நாம் பார்க்கின்ற பொழுது, ஒரு கணவன் மனைவிக்கு மத்தியில பிரச்சனைகள் ஏற்படுகின்ற பொழுது கொஞ்சம் நாம் என்ன செய்யணும், பொருந்தி கொண்டு அந்த வாழ்க்கையை சீரானதாக சந்தோஷமானதாக ஆக்கி கொண்டு, ஒருவர் கோபம் பட்டால் மற்றொருவர் அமைதியாக இருந்து அந்த பிரச்சனைகளை சுமூகமாக்க வேண்டும் அப்படிங்கிறத இந்த வரலாற்று குறிப்பும் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய பொன்மொழிகளும் நமக்கு ஒரு சிறந்த ஒரு பாடத்தை தரக்கூடியதாக இருக்கின்றது. அது சார்ந்த இன்னும் சில ஒரு தகவலை இன்ஷா அல்லாஹ் நாளைய தினம் பார்ப்போம். எல்லாம் வல்ல அல்லாஹ் குடும்ப வாழ்விற்கு மத்தியிலே சந்தோஷமான முறையில் எந்த ஒரு பிணக்குகளும் இன்றி இணக்கமான முறையில் ஒருவருக்கொருவர் விட்டு கொடுத்து வாழக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹ் நம் அனைவருக்கும் தந்து இறுதி வரை அந்த சந்தோஷத்தோடையே வாழ்ந்து நாளை மறுமையிலும் அந்த சுவனத்தில் சந்தோஷத்தோடு கணவன் மனைவியாக குடும்பத்தோடு சுவனம் செல்லக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹ் நம் அனைவருக்கும் வழங்கிடுவானாக. ஆமீன். வாஹிர் தஅவாஹும் அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.